நாகையில் நடைபெற்ற எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொன்னூற்று நான்கு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழு ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் வழங்கினார். தேசிய கொடியை ஏற்றி வைப்பது, அணிவகுப்பு மரியாதை, சமாதான புறா, சான்றுகள் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்குவது உள்ளிட்ட படக்காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. நாகை மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவிற்கு நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமை தாங்கி தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் காவல்துறை ஊர்காவல் படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட ஆட்சியர் ஆகாஷ் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வகுமார் சமாதான புறா பறக்கவிட்டனர். தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றிய பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. பின்னர் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தோட்டக்கலைத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட ஒன்பது துறைகள் சார்பில் அறுபது பயனாளிகளுக்கு தொன்னூற்று நான்கு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழு ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் ஆகாஷ் வழங்கினார். தொடர்ந்து மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.